வணக்கம், நான் astrology professor doctor Vimalan. திருமணத்தை தள்ளி போடலாமா? உண்மையிலேயே ஜோதிட சாஸ்திரத்தில் திருமணத்தை தள்ளி போடுங்கன்னு சொல்லி சொல்லவே இல்லைங்க. திருமணம் நடக்கும் காலங்கள் அப்படின்னு அவங்க அனுமானிக்கத்தான் சொல்கிறாங்களே தவிர, ஆனால் ஒவ்வொரு ஊருலையும் ஒவ்வொரு பகுதியிலையும் வாழக்கூடிய மக்கள்கள் தங்களுடைய வயதுக்கு தகுந்தாற்போல் திருமணத்தை நடத்தி முடிச்சிடுறாங்க. தமிழகத்தில் தான் நீங்கள் ஜாதகத்தை பொருத்தம் பார்க்குறோங்கிற அடிப்படையில் இவருக்கு 28 வயசு 30 வயசுக்கு பின்னாடி செஞ்சாதான் ஒரு திருமணம் சொல்லி நிப்பாட்டி தள்ளி போடுறாங்க பார்த்தீங்களா? அதில் தான் நமக்கு நிறைய பிரச்சனையே வருது. ஏன்னா எந்த ஜாதகத்திலையுமே ஒரு திருமண அமைப்புங்கிறது கிடையாதுங்க. அப்படி ஒரு கோள்கள் அமைப்பை எங்களால் போடவே முடியாது. அப்படி நாங்கள் ஒரு கோள்கள் அமைப்பை போட்டோம்னா அவர் ஏற்கனவே 2 திருமணம் 3 திருமணம் பண்ணவங்கெல்லாம் இங்கே வந்துடுவாங்க. அது இனத்தின் அடிப்படையில் நடக்கிற விஷயமுங்க. அதனால் தயவு செய்து திருமணத்தை தள்ளி போடாதீங்க. காலங்கள் வருதா முதல்ல நடத்தி முடிங்க. அவங்களுக்கு நல்ல திசை கெட்ட திசையில் என்னென்ன நடக்கணுமோ அது நடக்குமுங்க. தயவு செய்து மாற்றி யோசிச்சிடாதீங்க. திருமணத்தை தள்ளி போடுறேன்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஜாதகம் வரும், அதையும் நீங்கள் தள்ளி போட்டுருவீங்க. நல்ல ஜோதிடர் நல்ல விளக்கம் கொடுக்கக்கூடிய அமைப்புடையவர்கள்ட்ட கேளுங்க. அது திருமணத்துக்கு எப்படியெல்லாம் தள்ளி போடக்கூடிய அந்த டயத்தில் என்ன நடக்கும்னு கேளுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க நடந்துக்கிட்டாங்கன்னா கணவன் மனைவி வாழ்வில் எந்த சிக்கலும் ஏற்படாதுங்க. அதனால் அது என்ன வரும் எப்படி வரும்னு சும்மா மரண கண்டம் வரும், இறந்து போயிடுவாங்க, அது இதுன்னு சொல்கிறதெல்லாம் ஏற்புடையது இல்லைங்க. ஏன்னா மரணங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு, கண்டங்கள் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. இந்த குழந்தைக்கு எப்படி இவங்களுக்கு எப்படி இதை திருமணம் செய்கிறதுனால் எதிர்கால அமைப்புகளில் எப்படி இவங்களுக்கு மாற்றம் நிகழும்னு விவரம் கேளுங்க. நன்றிங்க. ஒத்த வரியில் இது சரியில்லை, பொருந்தாது, போய் லேட் பண்ணுங்க, இல்லாட்டி 2 கல்யாணம் சொல்கிறதெல்லாம் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்ல சொல்லி எங்கேயுமே சொல்லலாமா? நன்றிங்க.